என் நெஞ்சுக்கு நெருக்கமானவர்கள் என்கின்ற காரணத்தினால் இவர்களுக்கு ஏதாவது செய்ய முடியுமா என்று போய் பார்த்தேன். இவர்கள் நிலை அறிய உண்மையிலேயே நொறுங்கி போனேன், நான் கலங்கினேன். அவ்வளவு மோசமான வறுமை நிலைமை. 60 ரூபாய்க்கும் 70 ரூபாய்க்கும் அவர்கள் இந்த சேலையை நெய்து கொண்டிருந்தார்கள். அதிகபட்சம் 80 ரூபாய், 100 ரூபாய் அதிகபட்சம். நான் பார்த்த 2013 காலகட்டத்தில் மோசமான நிலை. இப்படிப்பட்ட காலத்தில் ஒவ்வொரு இடத்திலே போகின்ற பொழுதும் எனக்கு எங்கள் ஊருக்கு அருகே இருக்கக்கூடிய செட்டிநாடு காரைக்குடியிலே இருக்கக்கூடிய கண்டாங்கி நெசவாளர்கள் வசதியாக இருப்பார்கள் என்று எண்ணி அங்கே போய் பார்ப்போம். காரணம், அங்கே வளமாக வாழ்ந்த அந்த நாட்டுக்கோட்டை நகரத்தார்கள் என்று அழைக்கப்படக்கூடிய நாட்டுக்கோட்டை செட்டியார்கள் அங்கே இருக்கிறார்கள். அவர்களுடைய ஆதரிப்போடு இருக்கக்கூடிய இந்த நெசவாளர்கள் வளமையாக இருப்பார்கள் என்று நான் எண்ணி போய் பார்த்தேன். அங்கேயும் அதே நிலைதான், அங்கேயும் அதே நிலைதான். அப்பொழுது இறுதியாக அவருடைய குடியிருப்புக்கு நான் சென்றேன். குடியிருப்புக்கு சென்று அங்கே பார்க்கிற பொழுது பழைய வீடுகள் வாடகை வீடுகளாக இருந்தன. சில சொந்த வீடுகள் அப்படியே உடைந்த கூரை, தகர்ந்து போன சுவர். சில வீடுகளிலே உண்மையாக சொல்லுகிறேன், கதவே இல்லை. நான் பதிவு செய்திருக்கிறேன், கதவே இல்லை. அப்பொழுது அந்த எளிய நெசவாளிகளை, என் சமூகத்தினுடைய ஆடை நாகரிகத்திற்கு அளப்பரிய பங்களித்த அந்த அரிய மனிதர்களான அந்த நெசவாளிகளை பார்த்து கேட்டேன். அந்த நெசவு பெண்களை, அம்மா உங்களுக்கு இப்படி கதவு இல்லையே, திருடர் பயம் இல்லையா என்று கேட்டேன். ஐயா இல்லை என்றார்கள். ஏன் அப்படி சொல்கிறீர்கள் என்று நான் கேட்டபோது அந்த பெண்மணிகள் சொன்னார்கள், ஐயா திருடர் பயம் எங்களுக்கு இல்லை, காரணம் எங்களிடத்திலிருந்து எடுத்து போவதற்கு எதுவுமே இல்லை ஐயா என்று சொன்னார்கள். இந்த நாட்டின் இரு கண்களாக இருக்கக்கூடிய விவசாயிகள் நெசவாளிகளுக்கு ஆதரவாக அரசுகள் இல்லை என்பதுதான் உண்மை. நான் அதிர்ந்து போய் நான் அப்படியே பார்த்து இந்த மக்களுக்கு ஏதாவது செய்ய முடியுமா என்பதற்காகத்தான் அவ்வளவு தீவிரமாக செயல்பட்டேன். அப்பொழுதுதான் சோமசுந்தரம் தாக்கப்பட்டார் கள்ளக்குறிச்சியிலே. ஒரு அரசியல் ரவுடியால் தாக்கப்பட்டார். கள்ளக்குறிச்சி நகராட்சியினுடைய தலைவரால் தாக்கப்பட்டு அவர் அங்கிருந்த அந்த பார்த்தசாரதி உறுதியாக கடைசி வரைக்கும் நின்றார். பார்த்தசாரதி சோமசுந்தரத்தோடு அத்தனை நெருக்கடிகளுக்கு மத்தியிலே நான் அந்த ரவுடியை உள்ளே, அந்த ரவுடிக்கு எதிராக நீங்கள் புகார் கொடுங்கள், வழக்கு தொடரப்பட்டு உள்ளே தள்ள வேண்டும் என்பதற்காக அத்தனை போராட்டங்களை நடத்துகிறேன். முடியவில்லை, முடியவில்லை. அமைச்சர் குறுக்கிட்டு 4 அமைச்சர்கள் சேர்ந்து இங்கே சொன்னார்களே, அந்த கூட்டத்தை எல்லாம் நடத்தி இறுதியிலே இந்த சோமசுந்தரம், இந்த எளிய மனிதர் மேலாளர், அவர் அந்த வழக்கை திரும்ப பெறக்கூடிய ஒரு சூழல் உருவாக்கப்பட்டது. அதற்கு பிறகு நான் தலைமைச் செயலருக்கு எழுதினேன், இது போன்ற அமைச்சர் செயல்படுகிறார், முதலமைச்சருடைய கவனத்திற்கு கொண்டு செல்லுங்கள், கொண்டு சென்று உரிய விசாரணையும் நடவடிக்கையும் எடுங்கள் என்று சொன்னேன். நடவடிக்கையை எடுத்தார்கள், என்னையே அங்கிருந்து மாற்றினார்கள். இதுதான். அதற்கு பிறகு நான் இந்திய மருத்துவத்துறைக்கு அங்கே நான் பணிமாறுதல் செய்யப்பட்டு அந்த அமைச்சர் என்னை வேண்டாம், இவர் என்னுடைய துறைக்கே வேண்டாம் என்று சொல்லி மீண்டும் 48 மணி நேரத்திலே, ஏற்கனவே எப்பொழுதெல்லாம் நான் ஒரு இடத்தில் சேர்ந்ததற்கு பிறகுதான் எனக்கு மாறுதல் வரும், ஆனால் சேர்வதற்கு முன்பாகவே 48 மணி நேரத்தில் இன்னொரு மாறுதலை சந்தித்து அறிவியல் நகரத்திற்கு சென்று 7 ஆண்டுகள் ஒன்றுமே ஒரு அதிகாரம் இல்லாமல் அங்கிருந்து நான் என் நாட்டு மக்களுக்கு எதுவுமே செய்ய முடியாமல் விடைபெற்றேன். தமிழா தமிழா பாண்டியன், நான் அண்ணாச்சி என்று அன்போடு அழைப்பவர், அழைக்கப்படுபவர். அவருமே எப்படியெல்லாம் இந்த நிர்வாகத்தில் எந்த அளவிற்கு ஊழல் மலிந்து கிடக்கிறது என்பதையெல்லாம் மிக தெளிவாக சமூக ஊடகங்களிலே அவர் ஆணித்தரமாக பேசி வருவதை நான் பார்த்திருக்கிறோம். அவரும் நான் அழைக்கின்ற போதெல்லாம்.